என்று அந்த பொய் செய்து மிஸ் இன்ஃபர்மேஷனை விட டிஸ் மிக மிக ஆபத்தானது குறிப்பா குளோபல் ரிஸ்க் ரிப்போர்ட் டுவெண்ட்டி ஃபோர் அவனுடைய அறிக்கையின்படி உலகத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு மிகப்பெரிய பெரிய ஆபத்துகள்ல ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது இந்த டிஸ் தான் இன்னைக்கு இரண்டாவது இடத்துல மிஸ் இன்ஃபர்மேஷன் டிஸ் இருக்கலாம் ஆனா இன்னும் ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு இந்த டிஸ் மற்றும் மிஸ் இன்ஃபர்மேஷன் இரண்டும்தான் உலகத்திலேயே மிக பெரிய ஆபத்தாக அச்சுறுத்தலாக மக்களுக்கு இருக்க போகுது போலி செய்திகள் மட்டுமல்ல இன்னைக்கு ஹேட் ஸ்பீச் வெறுப்பு பேச்சும் பெரிய அளவில் மக்களையும் நம்முடைய நாட்டையும் பாதிச்சுட்டு இருக்கு குறிப்பா சிறுபான்மையின மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்க வெறுப்பு பேச்சால ரொம்பவே பாதிக்கப்படுகின்ற சூழல் இன்னைக்கு ஏற்படுத்தி இருக்கிறாங்க இதுக்கு நாட்டில் பல உதாரணங்களை நான் சொல்லலாம் சில வருடங்களுக்கு முன்பு வட பீஃப் சாப்பிடுறாங்க பீஃப் வச்சிருந்தாங்க அப்படின்னு கும்பல் கும்பலா சேர்ந்து மக்களை அடிக்கிறதெல்லாம் விஷுவல்ஸ் பார்த்துருப்பீங்க வட மாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுறாங்கன்னு சில வருடங்களுக்கு முன்பு அந்த வதந்தியும் பரப்புனாங்க உடனே பீகார்ல இருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணாருன்னா அங்க இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் எல்லாம் வர வச்சு மாநில தொழிலாளர்கள் இருக்கிற இடங்களுக்கு எல்லாம் அவங்க அனுப்பிச்சு அரசு சார்பாக அவங்களை கொண்டு போய் காட்டணும் அவங்க எல்லாம் பாதுகாப்பா இருக்காங்க அவங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லை அப்படிங்கறத உறுதி செஞ்சாங்க அவங்க இங்க சேஃபா இருக்காங்கன்னு பீகார் அதிகர்கள் உறுதி செஞ்சாங்க அது மட்டும் இல்ல எனக்கே இந்த பிரச்சனை நடந்துச்சு ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பு நான் நிகழ்ச்சியில கலந்துகிட்டேன் அந்த நிகழ்ச்சியில நான் பேசுனது பிறப்பால யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் கிடையாது பிறப்பால ஏற்றத்தாழ்வு கிடையாது அப்படி ஒன்னு இருந்துச்சுன்னா அதை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு பேசினேன் அதையும் திருச்சு நான் ஒரு இனப்படுகொலையை தூண்டி விட்டுட்டேன் ஒரு ஜெனோசைட கலப்பி விட்டுட்டேன் அப்படின்னு எம்எல்ஏ பொய் பொய் செய்தி பரப்புனாங்க என்னுடைய பேச்சை திருச்சு நான் சொல்லாத விஷயத்த சொன்னேன்னு ஒரு கும்பல் நாடு முழுக்க அந்த வதந்திய பரப்புச்சு அதுக்காக என்னுடைய தலைய சீவி கொண்டு வந்தா ஒரு சாமியார் பத்து லட்சம் தரேன் அப்படின்னாரு இன்னொரு சாமியார் அதுக்கு போட்டி போட்டுட்டு உதயநிதி தலையை சிபிக் கொண்டு வந்தா நான் பத்து லட்சம் இல்ல ஒரு கோடி தரேன் உடனே மன்னிப்பு கேட்க சொன்னாங்க நான் கேட்க முடியாது வேணா போ எந்த வழக்கையும் சந்திக்க நான் தயார் நான் பேசினதுல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொன்னேன் மற்ற மாநிலங்கள் போல தமிழ்நாடு எதையும் உடனே நம்பாது என்பதற்கு இங்க வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நீங்க தான் அதற்கு சாட்சி இதற்கு மிக மிக முக்கிய காரணம் என்னன்னா இது தந்தை பெரியார் அவர்களால் பயன்படுத்தப்பட்ட மண் தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்லிட்டு போயிருக்காரு அவர் என்ன சொன்னாரு ஒரு விஷயத்தை யார் சொன்னாலும் ஏன் அத நானே சொன்னாலும் அதை நீ நம்பாதேன்னு சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தான் தலைவர்கள் என்ன சொல்லுவாங்க பொய்யான விஷயத்தை கூட சொல்லி இதை நீங்க நம்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா தந்தை பெரியார் அவர்கள் ஒரு பொய்யான விஷயத்தை யார் சொன்னாலும் ஏன் அதை நானே சொன்னாலும் நம்பாதேன்னு சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் இன்னொன்னு சொன்னார் உன்னுடைய பகுத்தறிவுக்கும் புத்திக்கும் எது சரின்னு பட்டுதோ அதை மட்டும் நீ ஏத்துக்கோ இல்லனா ஏன் எதுக்குன்னு எதிர்த்து கேள்வி தந்தை பெரியார் அவர்கள் அந்த வழியில் தடுக்கணும்னு அதை பத்தி அவேர்னஸ் மாணவர்களுக்கு ஏற்படுத்தணும் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அரசு சார்பாக ஒரு டெடிக்கேட்டிங் யூனிட் தொடங்கப்பட்டுச்சு இன்னைக்கு தமிழ்நாடு யூனிட் செயல்படுகின்ற வேகத்தை பார்த்து நியூஸ் பரப்புற கும்பல் இன்னைக்கு சிலர் பதற்றம் அடைஞ்சிட்டு இருக்காங்க கடந்த ஆண்டுகளை விட சமீப காலமா பரவுறது தமிழ்நாட்டில் இன்னைக்கு மிகவும் குறஞ்சிட்டு இருக்கு அது அடியோடு நிப்பாட்டப்படணும் அதுக்கு ஃபேக்சர் யூனுக்கு என்னுடைய பாராட்டுகள் என்னுடைய வாழ்த்துக்களை உங்கள் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன் ஃபேக் நியூஸை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸ் ப்ரொஃபசர்ஸ்னு இந்த மூன்று ஆண்டுகளில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரம் பேருக்கு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டிருக்கு அதோட கன்டினியேஷனை தான் இன்னைக்கு இந்த ஒர்க் ஷாப் நடக்கப் நடத்தப்பட்டிருக்கு இந்த ஒர்க் ஷாப்ல கலந்துக்கிறேன் நீங்க உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய குடும்பத்தினர் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் இதை பத்தி பேசணும் இனிமே நீங்க பேஸ்புக் இன்ஸ்டாக இன்ஸ்டாகிராம் ட்விட்டர் எல்லாம் போனீங்கன்னா அதில் வர ரீல்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு எது ரீல் எது ரியல் அப்படிங்கிறத நீங்க பகுத்தறிஞ்சு தெரிஞ்சு யோசிக்கணும் முக்கியமாக நீங்கள் எல்லாரும் ஃபேக் நியூஸை வீழ்த்துற அந்த வாரியர்ஸாக களத்தில் நிற்கணும் செயல்படணும்னு கேட்டுக்கிறேன் உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் பொய்கள் வீழட்டும் உண்மை ஓங்கட்டும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் வெகு சிறப்பான உரையை மாணவர்களுக்கு நல்கிய தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி சமூக நீதி காக்க சமூக வலைதளத்தின் செயல்பாடுகளும் முக்கியம் என்பதை உணர்ந்து போலி செய்திகள் வெறுப்பு பிரச்சாரத்திற்கு எதிராக தமிழ்நாடு தகவல் சரிபார்ப்பகம் செய்யும் பணிகள் பற்றிய காணொளி தற்போது தங்கள் பார்வைக்கு எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு